வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நன்றாக பாருங்க, லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே வலது பக்கம் உள்ள பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்?
வாருங்கள் தச்சரே, நேற்று உம்மிடம் ஒரு வேலையை கொடுத்தேனை முடித்து விட்டீரா? ஆம், முடித்து விட்டேன் மன்னா. நீங்கள் நேரிலேயே வந்து பார்வையிடலாம் அண்ணா. அப்படியா? மிக்க மகிழ்ச்சி. அமைச்சர் பெருமக்களே, சோழ நாடு சோழடத்து என்பது உலகோர் அந்த செய்தி. அது மட்டுமா, நம் சோழர் குலத்துக்கு பெருமை சேர்க்கும் மற்றொரு செய்தி, நீதி தவறாத ஆட்சி முறை அல்லவா? அதனால்தான் என் ஆட்சியில் குடிமக்கள் யாரும் துன்பப்படக்கூடாது என்று நினைத்தேன். அதற்காக நான் ஏற்படுத்திய ஓரமைப்பே ஆராய்ச்சி மணி. அதைத்தான் இந்த தச்சர் மிகச் சிறப்பாக செய்து முடித்துள்ளார். ஆராய்ச்சி மணியா? அது எதற்கு மன்னா? அதை கொண்டு நீங்கள் எப்படி நீதி வழங்குவீர்கள்? சொல்கிறேன் அமைச்சரே. நம் அரண்மனை வாயிலே கோவில் மணி போல் பெரியதொரு மணியை கட்டச் செய்துள்ளேன். குடிமக்கள் தங்களுக்கு ஏற்படும் குறைகளை உடனுக்குடன் தீர்த்து கொள்ள இந்த ஆராய்ச்சி மணியை பயன்படுத்திக் கொள்ளலாம். அரசே, இதில் என்ன புதுமை? நீங்கள் தான் எந்த குறையும் மக்களுக்கு வைப்பதில்லையே. நீங்கள் சொல்வது உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் தங்கள் குறைகளை வெளிப்படையாக சொல்வதற்கு சிலர் தயங்கலாம் அல்லவா? மேலும் இந்த ஆராய்ச்சி மணியின் நோக்கமே உடனுக்குடன் நீதி வழங்குவதில் தான் உள்ளது. அது மட்டுமா, குடிமக்கள் எப்போது ஆராய்ச்சி மணியை ஒழித்தாலும் அவர்கள் முன் நானே ஓடோடி சென்று நிற்பேன். அவர்களின் மனக்குறையையும் உடனடியாக தீர்த்து வைப்பேன். ஆகா, நீங்கள் தான் சிறந்த மன்னர். இந்த உலகம் உள்ளவரை உங்கள் புகழ் ஓங்கும்.
மன்னா மன்னா, என்ன ஆயிற்று? ஏன் இப்படி மூச்சிருக்க ஓடி வருகிறாய்? பதறாமல் சொல்.
மன்னா, இதுவரை நான் கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை. அதனால் தான் எப்படி சொல்வது என்று தயங்குகிறேன்.
என்ன ஆனாலும் பரவாயில்லை, சொல்ல வந்த செய்தியை தயங்காமல் உடனே சொல்.
மன்னா, அது வந்து அது வந்து நாம் அரண்மனை வாயிலில் கட்டப்பட்டிருந்த ஆராய்ச்சி மணி.
என்ன, ஆராய்ச்சி மணியை யாராவது அடிக்கிறார்களா? இவ்வளவு மாதங்களாக யாருக்கும் எந்த குறையும் இல்லை என்று நினைத்தேனே. பரவாயில்லை, இதோ நானே வருகிறேன். ஐயோ, என்ன ஆயிற்று? பசு ஒன்று ஆராய்ச்சி மணியை அடித்துக் கொண்டிருக்கிறதே. என் ஆட்சியில் வாயில்லாத பசுவுக்கு குறை நேர்ந்ததா? இதை நான் எங்கான பொறுத்துக் கொள்வேன்? அதன் கண்ணில் வழியும் கண்ணீரை பாருங்கள். தாங்க முடியாத துயரத்தில் துன்பப்படுவது போல் இருக்கிறதே. ஐந்தறிவு விலங்குகளின் துயர் நீக்க மறுத்தான் என்று இந்த வியனுலகம் என்னை பழிக்குமோ? இனி என் வாழ்நாளெல்லாம் பழிச்சொல்லை சுமந்து திரிவேனோ? எனக்கொன்றும் விளங்கவில்லையே. கதறும் அந்த பசுவின் கண்ணீரை துடைக்க இதோ புறப்பட்டான் இந்த மன்னன் என்று பிறர் அறியட்டும். யார் அங்கே? உடனே சென்ற அந்த பசுவுக்கு ஏற்பட்ட நிலை அறிந்து வாருங்கள்.
உத்தரவு மன்னா, சென்று விரைவில் செய்தியுடன் மீள்கிறோம்.
மன்னா, தங்கள் முடிவை அருள் கூர்ந்து மாற்றிக் கொள்ளுங்கள்.
என்ன சொல்கிறீர் அமைச்சரே? மண்ணுயிர் காக்கும் மன்னன், நீதி வழங்கும் நெறிமுறையாளன் என்று மக்கள் என்ன போற்றுகிறார்களே, அதற்கு இழிக்க நேரிட நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். பசுவின் கதறலுக்கு செவிசாய்க்கா கொடியோன் என்னும் அவச்சொல்லுக்கு நான் நாளாக விரும்பவில்லை. கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்பதுதான் நான் எடுத்த முடிவு. இதில் எந்த மாற்றமும் இல்லை. மன்னா, சற்று பொறுங்கள். உங்களுக்கு இருப்பதோ ஒரே மகன். பசுவின் கன்றை அவன் வேண்டும் என்று கொல்லவில்லையே. அவன் அறியாமல் செய்தது தவறுதானே அது. அதற்காக நீங்கள் இப்படி ஒரு முடிவை எடுக்க வேண்டுமா? ஆம், அதுதான் சரி. கண்ணீரும் கம்பளையுமாய் நின்ற அந்த பசுவின் முகம் உங்கள் கண்களுக்கு தெரிகிறதா? அதன் கண்ணில் வழியும் கண்ணீர். நீயும் ஒரு மன்னனா? உனக்கு உன் மகன் எப்படி அப்படியே எனக்கும் என் கன்று அல்லவா? அந்த சின்னஞ்சிறு கன்று என்ன பாவம் செய்தது? அதன் உயிரை போக்க உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? கன்றை இழந்து தவிக்கும் எனக்கு யார் ஆறுதல் தருவார்? இனி என் வானரெல்லாம் வீண்தானோ என்று என்னை கேட்பது போல் இருக்கிறதே. ஆகவே நான் எடுத்த முடிவிலிருந்து சற்றும் பின்வாங்க மாட்டேன். அரசே, மீண்டும் தங்களை பணிந்து வலியுறுத்துகிறேன். உங்கள் மகனை கொல்லும் எண்ணத்தை விட்டு விடுங்கள். போதும் அமைச்சரே, நிறுத்துங்கள். இனி யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன். பசுவின் கன்றை துடிக்க துடிக்க தேர்காலிட்டு கொன்ற என் மகனை அதே தேர்காலிலிட்டு கொல்லத்தான் போகிறேன். அந்த பசு அடைந்த துயரத்தை நானும் அடைய வேண்டும். இதுதான் அந்த பசுவுக்கு நான் அளிக்கும் தீர்ப்பு. இந்த சோழ பரம்பரை என்னால் தனிய முடியக்கூடாது. பல காலங்கள் தோன்றி மறைந்தாலும் நீதி தவறா மனுநீதி சோழன் என்ற என்னை பலரும் நினைவு கூர்தல் வேண்டும். யாரெங்கே தேரை பூட்டி வாயிலில் கொண்டு வந்து நிறுத்து இழுத்து வா என் மகனை. இப்போதே அவனை தேர்காலிலிட்டு நீதியை நிலைநாட்டுகிறேன்.
சங்ககால இலக்கியத்திலே இடம்பெற்ற ஒரு பாடப்பகுதி நம்முடைய பாட பிள்ளைகளுடைய பாடப்புத்தகத்திலே இருக்கிறது. அதனை உங்கள் மத்தியிலே நாடகமாக நடித்து காட்டியிருக்கிறார்கள். நீதி தவறாத மன்னன் என்கின்ற பெயரை தாங்கி நின்று தன்னுடைய மகன் செய்த குற்றத்திற்காக, அது அறிந்து செய்யவில்லை, அறியாமல் செய்தது. ஆனாலும் அது ஒரு வாயிலா ஜீவன், பசுவினுடைய கன்று என்று கூட பாராமல் தன்னுடைய சொந்த ஒரே ஒரு மகனை தேக்காலிலே இட்டு அவன் அதற்குரிய பலனை கொடுத்தான். அந்த ஆராய்ச்சி மணியை அடி அடித்ததனுடைய நோக்கமே எனக்கு நீதி வேண்டும் என்பதற்காக. அதை நீதி கேட்டதினாலே, பசு நீதி கேட்டதினாலே என்று கூட பார்க்காமல் பசுவுக்காகவே தன் மகனை கொன்று அதற்கு நீதி வழங்கினான் அம்மன்னன். அதைத்தான் இங்கே நடித்து காண்பித்தார்கள். நீதி தவறாத மன்னன். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட எக்காரணத்தை கொண்டும் நாம் நீதி தவறக்கூடாது. நாம் அவர்கள் சொன்னார்கள் இவர்கள் சொன்னார்கள் என்றல்ல, எது நீதியோ அதைத்தான் செய்ய வேண்டும் என்பதை உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் மிகச்சிறப்பாக. இவர்கள் பாடப்புத்தகத்தில் உள்ளதை அப்படியே ரெக்கார்டிங் சென்டரில் போய் நடித்து அவர்கள் படித்திருக்கிறார்கள். எங்களுடைய குறிக்கோள் என்னவென்றால் பிள்ளைகள் படித்ததை பிள்ளைகளே செய்யணும், யாரும் மேடைக்கிட்ட போகக்கூடாது. டீச்சருக்கு எல்லா டீச்சருக்கும் கண்டிஷன் அதுதான். எந்த ப்ரோக்ராம் நடந்தாலும் சரி மேடைக்கு பக்கத்தில் யாரும் போகக்கூடாது, அவங்க தான் செய்யணும். ஆகினாலே அந்த பிள்ளைகள் செய்து நீங்கள் பார்த்திருப்பீர்கள், மிகச்சிறப்பாக செய்தார்கள். பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு கைத்தட்டு கொடுக்கலாமா? சரி, நீங்கள் இப்படி போகக்கூடாது. அவங்க என்ன சொல்லி காமிச்சிருக்கிறாங்கன்னு சொன்னாங்கன்னா, நீதி தவறக்கூடாது. மனிதன் வாழ்க்கையிலே வாழ்வது எதற்காக என்றால் நீதி தவறாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். உங்களுடைய பெயரும் வரலாற்றில் இடம்பெற வேண்டும். நாம் வாழ்ந்துவிட்டு போன பூமியிலே அது மடிந்து போகக்கூடாது, அது பெயர் சொல்ல வேண்டும். இந்த மன்னனை போல நாமும் வாழ் வாழ்ந்து நம்முடைய பெயரும் நிலைக்கத்தக்கதாக, உங்களுடைய பிள்ளைகளுடைய பெயரும் இங்கு விளங்கத்தக்கதாக வாழ்ந்து காட்டுவோம். நிச்சயமாகவே அது வெற்றி சிறக்கும். நன்றி.